சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக மற்றும் தவெக கூட்டணி எடப்பாடியிடம் நூறு சீட்டுக்கள் துணை முதல்வர் பதவியை கேட்ட தவெக தலைவர் விஜய் அவர்கள் பதறுகிறார்கள் பிற கட்சியினர். இதை பற்றி தான் இந்த காணொலியை வந்து பார்க்க போகிறோம். அதாவது அதிமுக மற்றும் தவெக கூட்டணிக்கு வந்தால் ஒட்டுமொத்தமாக திமுகவை வீழ்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இது எடப்பாடி என்ன மாதிரியான பதிலை வந்து விஜய் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அரசியல் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வர வேண்டும் என்றால் இரண்டு நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. குறிப்பாக ஒன்று, பாஜகவுடன் கூட்டணியை முறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வாய்ப்பு துளியும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடியிடம் நூறு சீட்டு கேட்டதாகவும் துணை முதல்வர் பதவி கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது எடப்பாடி அவர்கள் துணை முதல்வர் பதவி கூட கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நூறு சீட்டு கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். அதாவது அவங்களுக்கு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மொத்தமே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான். இதில் வந்து நூறு சீட்டுக்கள் எங்களுக்கு கொடுத்துட்டா மிச்சம் நூற்றி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்குது. நூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளை அவர் எப்படின்னு பிரிப்பார்? குறிப்பாக அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கே இருக்கிறார்கள், அவர் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களே இருக்கிறார்கள், அவர்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர்கள் கூட கூட்டணி வரக்கூடிய பாஜக மற்றும் மேலும் எந்த சின்ன சின்ன கட்சிகள் வருகிறதோ அந்த கட்சிகளுக்கும் அவர் வந்து சீட்டு கொடுக்க வேண்டும். இதனால நூறு தொகுதியெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் ஐம்பது சீட்டுக்கள் தரோம், அப்புறமா துணை முதல்வர் பதவியை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் அதற்கு தனித்தே வந்து போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொன்னதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. ஆனால் விஜய் அவர்களை எவ்வளவு வந்து இந்த பக்கம் இழுக்க முடியுமோ எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இழுத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவர் செல்லும் பிரச்சாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியுடன் பெரிய கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து பேசியிருப்பாரு. கொடி பறக்குது பாருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இது வந்து நம்ம விஜய் அவர்களுக்கு போடும் புள்ளியார் சுழி அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக விஜய் அவர்களை எப்படியாவது கட்சியில இணைத்து கொள்ள வேண்டும், அதாவது கூட்டணி கூட்டணி வகித்து அவரை வந்து சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி நினைத்து கொண்டிருப்பதாகவும், ஆனால் அவர் வந்து இந்த நூறு சீட்டு விவகாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறார். ஆனால் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா இன்னும் அபிஷியலாக பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கரூர் சம்பவம் தான். அது முடிந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணி தொடர்பான அறிக்கையை அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை நூறு சீட்டுக்கள் மற்றும் துணை முதல்வர் பதவி கிடைத்தால் அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்வாரா, இல்லை தனித்து தான் விஜய் அவர்கள் போட்டியிடுவாரா, தனித்து போட்டியிட்டால் நன்றாக இருக்குமா, இல்லை அதிமுகவுடன் கூட்டணியில் செல்ல வேண்டுமா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.